ஸ்டாலின் வெளிநாடுகளில் சிகிச்சை எடுக்க தேவையில்லை, மதுரையில் அமையவுள்ள எய்ம்ஸ் மருத்துவமனையில் இலவசமாக சிகிச்சை பெறலாம் என தமிழக வருவாய்த்துறை அமைச்சர் ஆர்.பி. உதயகுமார் தெரிவித்துள்ளார். மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கொரோனா தடுப்புக்குழு மற்றும் வடகிழக்கு பருவமழை தடுப்புக்குழு ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளதாகவும், தமிழகத்தில் 4133 பகுதிகள் பாதிப்புக்குள்ளான பகுதிகளாக கண்டறியப்பட்டுள்ளதாகவும், 4834 முகாம்கள் தயார் நிலையில் இருப்பதாக தெரிவித்தார். வடகிழக்கு பருவமழையில் ஒரு உயிரிழப்பு கூட வரக்கூடாது என பணியாற்றி வருவதாகவும் தெரிவித்தார். கொரோனா மற்றும் நிர்வாக காரணங்களுக்காக எய்ம்ஸ் மருத்துவமனை அமைக்கும் பணி தாமதமாகி வருவதாகவும், அரசை குறை கூறுவதுதான் ஸ்டாலினின் வாடிக்கை வேடிக்கை என்றார். மேலும் பசும்பொன்னில் திருநீர் வாங்குவதில் நம்பிக்கை இல்லை என்றால் திருநீரை வாங்காமல் இருந்திருக்கலாம். ஸ்டாலினின் செயல் பல பேருக்கு மன உளைச்சலை உண்டாக்கியுள்ளதாகவும் தெரிவித்தார்.
ஒரு சாதனை. நிர்வாக காரணங்களுக்காக இப்போ இந்த கொரோனா 6 மாதம் வரும்னு யாரும் எதிர்பார்க்கவே இல்லை. புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நம்முடைய ஜப்பான் கூட்டுறவு முகமையோடு நாம் வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் தயார் நிலையிலே இருந்தது. அது கொரோனா காலங்கள்னாலே அவர்கள் ஏற்கனவே 10 முறை வந்து ஆய்வு செய்து அவரிடத்தில் நிதி ஒப்புதல் பெறுவதற்கான நடவடிக்கையெல்லாம் மேற்கொண்டு அவர்கள் வந்து இடங்களையெல்லாம் பார்த்து 100% வந்து திருப்தி ஆயிட்டாங்க. இந்த ப்ராசஸ் எதுவுமே வந்து மாண்பு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் கவனிப்பதில்லை. அவர் வந்து எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று குற்றம் சுமத்துவதும் குறை சொல்வதும் பழி சுமத்துவதும் அவதூறு பரப்புவதும் மட்டும்தான் அவர் எதிர்க்கட்சி தலைவருடைய கடமையாக கண்ணாக கருதி அவர் செய்து கொண்டே இருக்கிறார். தவிர வளர்ச்சி திட்டங்களுக்கான முயற்சிகள் அவர்கள் 5 முறை இருந்தபோது இந்தியாவில் இருக்கிற எய்ம்ஸ் மருத்துவமனை, டெல்லியில் இருக்கிற மருத்துவமனை கொண்டு வரவில்லை, கொண்டு வர முடியவில்லை. மாண்பு முதலமைச்சர் பாசமிகு அண்ணன் எடப்பாடி அவர்கள் தான் டெல்லியிலே அழுத்தம் கொடுத்து எய்ம்ஸ் மருத்துவமனை தமிழகத்திற்கு வேண்டும், குறிப்பாக தென் தமிழக மக்களுடைய தலைநகராக இருக்கிற மதுரைக்கு 12 மாவட்ட மக்கள் பயன்பெறக்கூடிய வகையில் அமைய வேண்டும் என்று மாண்பு பாரத பிரதமர் அவர்களையே அழைத்து வந்து மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டுகின்ற வகையில் அது பண்ணுற. அது இப்போ நம்ம சுற்றுச்சூழல் எடுத்திருக்கோம். நீங்கள் அந்த பகுதிக்கு போனீங்கன்னா மதி பாருங்கள், 4 வழிச்சாலை அற்புதமாக போட்டு தயார் நிலையில் இருக்கிறோம். பில்டிங் வந்து அந்த ஒப்பந்தம் போட்ட உடனே வந்து கட்டடங்கள் எழுப்பப்படும். அதுக்கப்புறம் வேணால் நம்ம மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து மருத்துவம் பார்க்கலாம். இலவசமாகத்தான் அது எய்ம்ஸ் மருத்துவமனையில் பார்க்குறோம். அந்த காலமும் வெகு தொலைவில் இல்லை. அவர் வந்து விருப்பப்பட்டால் அவர் வந்து இங்கே கூட வந்து வெளிநாட்டுக்கெல்லாம் மருத்துவ சிகிச்சைக்கு போகிறதா தகவல்கள் சொல்கிறாங்க. இந்த எய்ம்ஸ் மருத்துவமனையில் அவர் வந்து மருத்துவத்தை கூட அவருடைய அந்த மருத்துவத்துடைய தரத்தை பற்றி உலகத்துக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற வகையில் வரலாம். இதை அவர் தவறாக எடுத்துக்கக்கூடாது. ஏனென்றால் அந்த எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வருவதற்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எடுத்திருக்கிற முயற்சி என்பது சாதாரணமல்ல. இதை பாராட்ட மனமில்லை என்றாலும் கூட மக்களை குழப்புகிற வகையிலே அறிக்கைகளை வெளியிடுவதை அவர் நிறுத்தி கொண்டால் நல்லது என்பதை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
முக்கியமான காய்கறி விளைச்சலை தடையின்றி உற்பத்தி செய்தது நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எடுத்த சீரிய நடவடிக்கை. நம்முடைய வேளாண்மைத்துறையும் தோட்டக்கலைத்துறையும் அதற்கான அனைத்து நடவடிக்கையை எடுத்து இந்தியாவிலே அதிகமான தானிய விளைச்சல், காய்கறி விளைச்சல் நம்முடைய தமிழ்நாட்டிலே தான் வந்தது. அதனால்தான் விலைவாசி கட்டுக்குள் இருந்தது. அதனால்தான் முன்பை விட நமக்கு அதிகமான காய்கறிகள் கிடைத்தது. இதையெல்லாம் அவர் மறைத்துவிட்டு மக்களை குழப்புகிற, திசை திருப்புகிற, வாடிக்கையான வேடிக்கை காட்டுகிற அறிக்கைகளை அவர் தொடர்ந்து வெளியிட்டு கொண்டு தான் இருப்பார். அதுவும் தேர்தல் காலம் என்பதனாலே அம்மாவுடைய அரசை, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை அவர் எந்த காலத்திலும் வாழ்த்தியோ பாராட்டியோ அறிக்கைகளை நாம் எதிர்பார்க்க முடியாது. ஆகவே இது போன்ற அறிக்கைகள் தான் அவருடைய தொடர் வாடிக்கையான வேடிக்கையான அறிக்கைகள் வந்து கொண்டு தான் இருக்கும். மக்கள் அதற்கு கவனம் செலுத்தியோ அல்லது அதை கவனத்திலே செலுத்தியோ நிச்சயமாக அவர்கள் அதை முகம் சுளிக்கிறார்களே தவிர அதை ஏற்றுக்கொள்வதாக தெரியவில்லை. உண்மையை இன்றைக்கு மக்களிடத்திலே மறைத்து விடலாம் என்று நினைத்தால் அது அவருடைய தப்பு கணக்கு. உண்மையை மறைக்க முடியாது, சத்தியத்தை மறைக்க முடியாது, தர்மத்தை மறைக்க முடியாது, உழைப்பை மறைக்க முடியாது, சேவையை மறைக்க முடியாது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆற்றி வருகிற இந்த மகத்தான சேவையை மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் மறைக்க முயற்சித்தால் அதிலே அவருக்கு தோல்விதான் கிடைக்குமே தவிர, இன்றைக்கு 7.5% மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் இன்றைக்கு அதற்கு சொந்தம் கொண்டாட முயற்சி செய்கிறார். மாண்புமிகு தமிழ்நாடுடைய முதலமைச்சருடைய சீரிய சிந்தனையிலே உதித்த அவர் பசுமொன்னிலே பத்திரிகையாளர் சந்திப்பிலே சொன்னார், நானும் ஒரு அரசு பள்ளி மாணவன் என்கின்ற அந்த உணர்வோடு அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு இந்த 7.5% இன்றைக்கு அமைச்சரவையிலே தீர்மானம் நிறைவேற்றி, அதற்கு பிறகு சட்டமன்றத்திலே மசோதா நிறைவேற்றி மேதக ஆளுநருடைய ஒப்புதலை பெற்று இன்றைக்கு அதற்கான முழு வடிவம் கிடைத்திருக்கிறது. அதற்கு பிறகு அதிலே நான் ஆர்ப்பாட்டம் பண்ணுகிறேன், போராட்டம் பண்ணுகிறேன் என்று அதிலே பங்கு பெற்று அதிலே பங்களிப்பு இருப்பதைப் போல ஒரு நாடகத்தை தான் அரங்கேற்றுகிறார் தவிர, உண்மையிலேயே மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவருக்கு இந்த சிந்தனை இருக்குமே ஆனால் சட்டசபையிலே அவர்கள் எடுத்து பேசியிருக்கலாம், தனி தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கலாம். சரி, சட்டசபையிலே பேச வாய்ப்பில்லை என்று சொன்னால் பொதுமன்றத்திலே அவர்கள் சொல்லியிருக்கலாம். அரசு பள்ளி மாணவர்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கிறது என்று கேள்வியை அவர்கள் கேட்டிருக்கலாம். ஆனால் அதை பற்றிய சிந்தனை இல்லாமல் மாண்பு முதலமைச்சர் அவர்களுடைய சீரிய சிந்தனையிலே உதித்த இந்த சமூக நீதி காக்கிற இந்த புரட்சிகரமான முடிவை, இந்தியாவிலே எந்த முதல்வரும் செய்யாத முடிவை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எடுத்து அதில் வெற்றி பெற்றதற்கு பிறகு அந்த வெற்றியிலே என்னுடைய பங்களிப்பு இருக்கிறது என்று அவர் வேண்டுமானாலும் சொல்லலாமே தவிர மக்கள் யாரும் சொல்லவில்லை. இதனுடைய முழு வெற்றிக்கான சமூக நீதி காவலர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் பாச.